Hi guys, welcome to our channel. நம்ம சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு மூவியோட ரிவ்யூ தான். ஸோ இது என்ன, யாரோட மூவி, யார் அப்படின்னா நம்ம வீட்டு பிள்ளை வேற யாரும் இல்லை, சிவகார்த்திகேயன் தான். ஸோ அவரோட மதராசி மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு நம்ம கூட வந்து நிறைய நோட்ஸ்லாம் எடுத்து ஜாயின் பண்ணது யார் அப்படின்னா வேற யாரும் இல்லை, என்னோட அடிமை தான். வாங்க.
சும்மாவே தினம் தினம் டிசைன் டிசைனா பிரச்சனையில மாட்டி விடுவான். மறுபடியும் கூப்பிடுறீங்க, மறக்க முடியாத அளவுக்கு மாட்டி விட போறான்.
டேய், நீ கொஞ்சம் பொத்துடா.
ஸோ மூவியோட வணக்கம்.
வணக்கம் மக்களே.
ஸோ இது என்ன அப்படின்னா மூவில வந்து யாரெல்லாம் மெயின் ரோல் பண்ணிருக்காங்க, யாரு hero, hero obviously okay, so heroine யாரு, வில்லன் யாரு சொல்லிட்டு சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டேரக்டர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் தான்.
ஓகே
அவர் படம்னாவே துப்பாக்கி சவுண்ட் இல்லாம படம் வைக்க மாட்டாரு.
இருக்காது. ஆமா,
அதனால துப்பாக்கி சவுண்டு கொஞ்சம் இல்ல, படம் ஃபுல்லாவுமே செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே துப்பாக்கி சவுண்டா வெடிக்குதுன்னா பாத்தீங்க. அதே மாதிரி அவரு துப்பாக்கி சவுண்ட்ல வெடிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் மியூசிக்கல் யாரு பார்த்தீங்கன்னா அனிருத், அவரு ஒரு பக்கம் சரவெடியா வெடிச்சு தள்ளுறாரு. அது இல்லாம பிஜிஎம் எல்லாம் பட்டையை கிளப்பிட்டாருன்னா பாத்தீங்க, அந்த அளவுக்கு வேற லெவல் பண்ணாரு. ஆஹ் நம்ம வீட்டு பிள்ளை சிவகார்த்திகேயனும் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபர்ஸ்ட் டாக்டர்ல கொஞ்சம் டெவலப் பண்ணாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷனுக்கு மாறிட்டாரு. இனிமே நிறைய படம் எடுத்தா ஆக்ஷன் தான் எடுப்பாரு போல இது.
ஓகே, நிறைய ஆக்ஷன் மூவி.
அந்த அளவுக்கு வேற லெவல்ல ட்ரைனிங் ஆயிட்டாரு.
ஓகே, ஹீரோயினிப்பா?
அடுத்தது ஹீரோயினி யார் அது? ருக்மணி வசந்த்.
ஓகே,
அவங்க வந்து ஆல்ரெடி தமிழ் சினிமால ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்காங்க.
இருந்திருக்கான். ஆ
யார் கூடனா விஜய் சேதுபதி அவரு கூட ஆஸ் என்ற மூவி நடிச்சிருக்காங்க.
ஓகே
இவங்க இதுலயும் நடிச்சிருக்காங்க.
ஓகே ஓகே
Welcome to மறுபடியும் நல்ல கம்பேக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
ஓகே. இதுல மெயின் ரொம்ப முக்கியமானது வந்து வில்லன், அவங்க யாரு?
வில்லன் வித்யுத் ஜாம்வால் இந்த வில்லன்.
வித்யுத் ஜாம்வால். ஆ
அவர் நிறைய படம் நடிச்சிருக்காரு, தெரியல படம் பார்த்தல?
தெரியாதே, என்ன படம்? படம் பார்த்தேன். சோ நீங்க சொன்னாதான் இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
எஸ், யாருன்னா
நான் பார்த்தேன். ஓகே, நீங்க தானே சொல்லணும்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கியில நடிச்சிருக்காரு, ஆல்ரெடி துப்பாக்கியில நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அஞ்சான் படத்துல
நம்மளோட அஞ்சான் மூவில ஸ்மார்ட்டான ஹீரோ, ஹீரோட ஃப்ரெண்டா இருப்பாங்க இல்லையா?
எஸ் அவர் கூட இருந்தாரு. அப்புறம் நிறைய தமிழ் சினிமால நிறைய படம் நடிச்சிருக்காரு.
ம்
அவரும் வந்து இதுல வந்து கம்பேக் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எப்படி எப்படி ஃபர்ஸ்ட் ஹீரோவும் ஹீரோவும் வில்லனும் எப்படி வந்து மீட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா
ஃபர்ஸ்ட் இந்த மூவியோட ஒரு ஸ்டோரி. ம்
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
ஹாஸ்பிட்டல்ல தான் மீட் பண்றாங்க.
ம்
ஹீரோ என்ன பண்றாரு, அவர் லவ் ஃபெயிலியர் லவ் ஃபெயிலியர்னால அவர் என்ன பண்றாருன்னா சூசைட் அட்டன் பண்ணிட்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்க.
சோ ஹீரோவும் வில்லனும் மீட் பண்ற இடம் வந்து ஹாஸ்பிட்டல்.
எஸ், சிட்டில பேக் டிராப் நடக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணும்போது ஒரு கன்னு, இது ஃபுல்லா டிராவல் ஆகுது ஒரு கன்னுனால இந்த படத்தை டிராவல் பண்ணி ஃபுல்லா எடுத்திருக்காங்க.
ஓகே ஓகே, ஓவராலா இந்த மூவி வந்து சோ எப்படி போயிருக்கு, ஒரு ஸ்டோரி, ஒரு ஷார்ட்டா ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்ற ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா பாக்குறதுக்கு?
அப்படிலாம் சொல்ல முடியாது, அப்படிலாம் சொன்னா ஆடியன்ஸ் போக மாட்டாங்க.
ம் கண்டிப்பா இல்ல, எல்லாரும் போவாங்க.
போகலாம், போட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லேக் ஆகுது, கொஞ்சம் பொறுமையாக கொண்டு போறாங்க.
ம்
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி சைலண்டா போகுது, செகண்ட் ஹாஃப் வெடிக்க ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு படத்தை கொண்டு போயிருக்காங்க.
ஓகே
ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்க்கலாம், ஒன் டைம் படம் பார்க்கலாம். நல்லா நல்லா கேட்டுட்டு தான் படம். நல்ல
ஓகே, பர்சனலா எனக்கு கேர்ள்ஸ் பொறுத்த வரைக்குமே வந்து சிவகார்த்திகேயனோட ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு என்ன அப்படின்னா நிறைய ஃபைட்ஸ் இருந்தால எனக்கு பர்சனலா கொஞ்சம் பிடிக்கல. ஸோ சிவகார்த்திகேயனாலே ஆப்வியஸ்லி என்ன காமெடி, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ரொமான்ஸு லவ் இருந்தா
ஸோ இதுல வந்து மேக்ஸிமம் ஓகே, பட் இன்னும் கொஞ்சம் பெட்டரா காமிச்சிருந்தா.
அடுத்த லெவலுக்கு போறாருப்பா. இப்ப தல தளபதி எல்லாம் சினிமா விட்டு போறாங்கல்ல, அடுத்த இவரு அந்த இடத்துக்கு வரணும்ல,
ஸோ பட் இருந்தாலும் what ever அவரோட எடுக்கணும்ல.
ஆக்ஷன் பேக்கு கம்பேக் பண்றாரு.
ஸோ ஆக மொத்தத்தில் but movie okay, one time பாக்குற மாதிரி மூவி தான்.
அந்த மாதிரி விஷுவல்ஸ் இந்த எடிட்டிங் எல்லாம் பக்காவா பண்ணியிருக்காங்க.
ம் அதெல்லாம் பண்ணி நல்லா பண்ணிருக்காங்கம்மா.
மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீக் சீன்ஸ், நிறைய வீக் சீன்ஸ், தேவையில்லாத சீனு.
ம்
இப்போ நீ தான் எனக்கு எதிரினா நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடாம அப்படியே இருக்குது, அப்படியே கதையை கொண்டு போறாங்க.
ம்
அதுதான் கொஞ்சம் இதுவா இருக்கு.
ஓகே, அது அதுவும் ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி. ஸோ ஆக்ஷன் டக்குன்னு எடுத்துருக்கலாம்.
ஆஹ்
ஸோ பக்கத்துலயே இருக்காங்க, ஆடியன்ஸே வந்து கத்துனாங்க, பக்கத்துல தான் இருக்காங்க ஆட்ரா அப்படின்னு.
அர்ரா அர்ரா.
ஸோ அதனால ஓகே மூவி இன்னும் கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு ஏன்னா ஏஆர் முருகதாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம அப்படி சொல்லவே முடியாது. அவங்க மேக்சிமம் மூவ் பண்ற எல்லாமே வந்து ஆக்ஷன் மூவியா தான் எடுப்பாங்க. ஸோ
ஆனா வந்து நல்ல வசூலா இருக்கிறதா வெளி தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க, சினிமா தரப்புலயும் சொல்றாங்க.
ம் ஓகே
பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா வந்து வசூல் எல்லாத்தையும் சொல்லுவாங்க, ஒரு வாரம் கழிச்சு அதனுடைய வேரியேஷன் இருக்குல்ல. இப்ப சண்டே வருது, நாளைக்கு கண்டிப்பா எல்லா ஷோவும் புக் ஆயிடும்.
ம் வீக்கெண்டு
இப்போ அடுத்த வாரம் பார்க்கும்போது கொஞ்சம் ஷோ கம்மியாகும், அப்போதான் பார்க்க முடியும் இந்த ஷோ எவ்வளவு வசூல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது.
ஆக்சுவலா இதுல வந்து லைட்டா டாக்டர் மூவில சிவகார்த்திகேயன் வந்துட்டு போன மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு தோணுச்சா?
எஸ், கண்டிப்பா, அப்வியஸ்லி ரைட்.
டக்கு டக்குன்னு அவங்களோட ஃபேஸும் வந்து சிவகார்த்திகேயன் கொண்டு வந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. நான் அதனால உங்ககிட்டயும் கேட்டேன்.
விஜய் துப்பாக்கி எடுத்தாரு, இப்போ சிவகார்த்திகேயன் எடுத்திருக்காரு.
அது வந்து அந்த துப்பாக்கியை கொடுத்தது வந்து விஜய் தான்.
இப்போ இப்போ எல்லாருமே இப்போ எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா துப்பாக்கி டூ தான் இந்த படம் அப்படின்னு ஆடியன்ஸ் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
இந்த துப்பாக்கி டூ விட விஜய் வந்து துப்பாக்கி அவர்கிட்ட கொடுத்தது ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்ற அந்த கான்செப்டும் போயிட்டு இருக்கு. பட் அதை நம்ம பேச வேண்டாம். பட் ஓகே, இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். விஜய் வந்து கொடுத்தது தளபதி கொடுத்துருக்காரு துப்பாக்கி. ஸோ இன்னும் பண்ணிருக்கலாம். பட் ஸ்டில் நோ நெகட்டிவிட்டி. நல்லா இருக்கும் மூவி, கண்டிப்பா நீங்களும் போய் பாருங்க.
எஸ்,
யாராச்சும் மூவி பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா?
கமெண்ட்ஸ்
உங்களுக்கு என்ன கேரக்டர் ரொம்ப பிடிச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
ஓகேவா? Thank you for வாட்சிங்.